Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் 1162. கரத்தலும் மாற்றேன்இந் நோயைநோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும்.
கரத்தலும் மாற்றேன்இந் நோயைநோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும்.
கரத்தலும் மாற்றேன்இந் நோயைநோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும்.
என் காதல் நோயை இங்குள்ளோர் அறியா வண்ணம் மறைக்கும் திறனும் எனக்கில்லை. சரி, அதுதான் முடியவில்லை. அதனை அந்நோய் தந்தவரிடமே சென்று சொல்லலாம் என்று நினைத்தாலும் வெட்கம் வந்து என்னை தடுக்கிறது. நான் என் செய்வேன்?